krishnagiri மையம் மாவட்ட விசிக கட்சியின் சார்பில் krishnagiri யில் மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாடு குறித்த துண்டறிக்கை பொதுமக்களிடம் விநியோகம். விடுதலை சிறுத்தை கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதியன்று உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாடு நடைபெறவுள்ளது. அதனை முன்னிட்டு krishnagiri மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பில் krishnagiri நகரின் முக்கிய பகுதிகளில் ஊர்வலமாக சென்று மாநாடு விளக்க துண்டறிக்கை விநியோகிக்கப்பட்டது. மைய மாவட்ட செயலாளர் ஆ மாதேஷ் தலைமையில் மேலிட பொறுப்பாளர் தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன், சேலம் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு krishnagiri நகர் முழுவதும் பேரணியாக சென்று மதுபோதை ஒழிப்பு மாநாடு குறித்த விளக்க துண்டு பிரசுரம் வழங்கினார்கள். krishnagiri Palayapettai Gandhi சிலையிலிருந்து துவங்கிய பேரணி உழவர் சந்தை வழியாக krishnagiri ரவுண்டானா வந்தடைந்து பின்னர் bangalore ரோடு வழியாக krishnagiri புதிய பேருந்து நிலையம் அண்ணா சிலை எதிரில் நிறைவு பெற்றது. சுமார் நூறு மகளிர் உள்பட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று கடைகள் மற்றும் பேருந்து, ஆட்டோ வாகனங்களில் செல்லும் பொதுமக்களுக்கு மதுபோதை ஒழிப்பு மாநாடு குறித்த விளக்க துண்டறிக்கை விநியோகிக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் நகர் முழுவதும் துண்டறிக்கை விநியோகம் செய்யும் பேரணியில் ஒன்றிய செயலாளர் ஆலப்பட்டி ரமேஷ், சூளகிரி ஒன்றிய செயலாளர் முனியப்பன், தொகுதி துணை செயலாளர் முரளி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ஜெய்சங்கர் சிவகுமார், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் முருகம்மாள், மாவட்ட துணை செயலாளர் லதா, மகளிர் அணி மாவட்ட பொருளாளர் நந்தினி, மகளிர் ஒன்றிய செயலாளர்கள் காயத்ரி, செல்வி, முருகம்மாள், நகர செயலாளர் கணபதி மற்றும் கோபி, சேட்டு, சிலம்பரசன், பவுன்ராஜ், பலராமன், ராஜா உள்ளிட்ட திரளான பெண்கள், மாவட்ட மகளிர் அணியினர் மற்றும் ஒன்றிய நகர மாவட்ட நிர்வாகிகள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அக்டோபர் ரெண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதை krishnagiri மாவட்ட நகர் முழுவதும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒரு மிக பெரிய ஒரு பேரணியோடு சென்று துண்டறிக்கைகள் வழங்கப்பட்டு இந்த துண்டறிக்கை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய அருமை அண்ணன் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இந்த மண்ணை சார்ந்த வேலூர் சேலம் மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர், மாற்று சமூகமாக இருந்தாலும் கூட தற்பொழுது krishnagiri மைய மாவட்டத்திற்கு மேலிட பொறுப்பாளராக வந்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் ஜெயச்சந்திரன் அவர்களே, இந்த பேரணியில் மகளிர் சார்பாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மகளிர் அணியினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரி புவனம்மா அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் லதா அவர்களே, மாவட்ட பொருளாளர் ந- நதியா.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.